Nitish Kumar மற்றும் சந்திரபாபு நாயுடுவின் ஆதரவை பெற்றுள்ள பாஜக கூட்டணி புலிவாலை பிடித்துள்ளது என சொந்த கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு குரல்கள் எழத் தொடங்கியுள்ளன. அப்படி என்னதான் சிக்கல்? இந்த இரு கட்சிகளின் ஆதரவால் பாஜகவுக்கு வரவுள்ள சவால்கள் என்ன பார்க்கலாம்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியமைப்போம் என பேசி வந்த பாஜக கூட்டணி இப்போது நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடுவின் ஆதரவால் தான் சிக்கல் இல்லாமல் ஆட்சியமைக்க முடியும் என்ற நிலைக்கு வந்துள்ளது. பாஜக இந்த முறை இருநூற்று நாற்பது இடங்களிலேயே பிடித்துள்ளது. அதனால் பெரும்பான்மையுடன் ஆட்சியமைக்க முப்பத்தி இரண்டு இடங்கள் தேவை என்பதால் தெலுங்கு தேசம் கட்சியின் பனிரண்டு எம்பிக்களும் ஜேடியு கட்சியின் பதினாறு எம்பிக்களும் பாஜகவுக்கு முக்கியமானதாக மாறியுள்ளது. இந்தியா கூட்டணி இவர்கள் இருவரையும் தங்களுடன் சேர்ந்து கொள்ள தீவிர பேச்சுவார்த்தை நடத்தும் என பேசப்பட்ட நிலையில் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் தங்கள் ஆதரவை மோடிக்கு கொடுத்துள்ளனர். இந்த இருவருமே தேசிய அரசியலில் தீர்மானிக்கும் அளவுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பவர்ஃபுல்லாக இருந்தவர்கள்தான். பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று பேசியே அங்கு அரசியலில் சூட்டை தக்க வைத்து வருகிறார் நிதிஷ்குமார். பீகார் அரசு இது தொடர்பாக மக்கள் தொகை தகவல்களை வெளியிட்ட போதிலும் அதை மத்திய பாஜக அரசு ஏற்கவில்லை. அதனால் ஆதரவு அளித்தால் தேசிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நிதிஷ்குமார் அழுத்தம் கொடுக்கலாம். இது பாஜகவுக்கு சிக்கலாக அமையலாம். அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் காலம் தாழ்த்தி வந்தனர். அதனால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நிதிஷ் தரப்பு வைத்துள்ள கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் போனால் அது பாஜகவுக்கு ஆபத்தாக அமையலாம். அதேபோல சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்டுள்ளார். அந்த அந்தஸ்து கிடைக்காததால் தான் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாஜக கூட்டணியில் இருந்து தெலுங்கு தேசம் கட்சி வெளியேறியது. அதனால் இந்த முறை ஆட்சி அமைக்கவே சிக்கல் வரும் என்பதால் சந்திரபாபு நாயுடுவின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று கூறப்படுகிறது. அப்படி நிறைவேறாமல் போனால் மீண்டும் சிக்கல்தான். சிக்கலான இந்த இரு கட்சிகளின் இரு கோரிக்கைகளை நிறைவேற்ற பாஜக தவறினால் அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஆட்சியை முழுமையாக பிடிப்பதில் அவர்களுக்கு சிக்கல்தான் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இந்த இரு கட்சிகளும் முழுமையாக ஐந்து ஆண்டுகள் பாஜக கூட்டணிக்கு ஆதரவு கொடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.